நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். வடக்கு மாகாணத்தில் வெள்ள வாய்க்காலை மறித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள கட்டடங்களை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பணித்தமை தொடர்பில் அதிகளவிலான தகவல்கள் எமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. அவற்றை உடனடியாக சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அனுப்பி அவர்களூடாக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அறிவித்திருக்கின்றோம் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அவர்கள் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஏறாவூர் போலீசார் விசேட சுற்றுவளைப்பு நடவடிக்கையொன்றில் நீதிமன்ற பிடிவிராது பிறப்பிக்கப்பட்ட 8 பேரை நேற்று முன்தினம் இரவு கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாவட்டத்தில் பல குற்ற செயல்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்கள் ஏறாவூர் போலீஸ் நிலைய பிரதேசத்தை சேர்ந்த பலர் கைது செய்யப்பட்டு அந்தந்த நீதிமன்ற நியாயாதிக்க எல்லையில் உள்ள நீதிமன்றங்களில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற பிணையில் வெளிவந்த பின்னர் நீதிமன்றங்களுக்கு ஆஜராகாமல் வந்துள்ளவர்களுக்கு நீதிமன்ற பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டு தலைமறைவாகி வந்தவர்களை தேடி கண்டுபிடிக்கும் விசேட சுற்றிவளைப்பினை சம்பவ தினமான நேற்று முன்தினம் மேற்கொண்ட சுற்றிவளைப்பு தேடுதலில் மறைவாகியிருந்த நீதிமன்ற பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்ட 8 பேரை கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். எதிர்வரும் 7ஆம் தேதியன்று வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவித்துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வானிலை நிலைமை குறித்து கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எதிர்வரும் 7/12/2024 அன்று வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்றுச் சுழற்சி உருவாவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த காற்று சுழற்சியை பொறுத்தவரையில் இது உருவாகியதன் பின்னர் மிக மெதுவாக மேற்கு அல்லது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அடுத்த 3 நாட்கள், அதாவது 10ஆம் தேதி அல்லது 11ஆம் தேதி அளவில் இலங்கைக்கு அண்மித்த பகுதிகளுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக எதிர்வரும் 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகள் உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதேவேளை எதிர்வரும் 19ஆம் தேதி அளவில் சுமாத்திரா தீவுகளுக்கு அண்மித்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகி அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன.
இந்த 19ஆம் தேதி உருவாகின்ற காற்றழுத்த தாழ்வு நிலையை பொறுத்தவரையில் தற்பொழுது சில மாதிரிகள் இது ஒரு தீவிரமான காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறும் எனவும், சில மாதிரிகள் இது ஒரு புயலாக உருவாகும் எனவும் வெளிப்படுத்துகின்றன. ஆகவே இந்த 19ஆம் தேதி உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பற்றிய உறுதிப்படுத்தப்பட்ட இறுதியான முடிவுகளை அடுத்த சில நாட்களின் பின்னரே வெளிப்படுத்த முடியும். எதிர்வரும் 7ஆம் தேதி உருவாகின்ற காற்று சுழற்சியினால் மிகப்பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்படாது விட்டாலும் கூட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய சில பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனினும் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
திருநெல்வேலி கலாசாலை வீதியில் காப்பீட்டிடும் பணிகள் இடைநடுவில் வீதி அபிவிருத்தி திணைக்களம் கைவிட்டு உள்ளதாகவும் வீதியினை பூர்ணமாக காப்பீட் வீதியாக புனரமைத்து தருமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆடியபாதம் வீதியிலிருந்து கோப்பாய் ராசபாதை வீதி வரையிலான 1.515 கிலோமீட்டர் தூரமான கலாசாலை வீதியினை காப்பீட் வீதியாக புனரமைப்பதற்கான பணிகள் கடந்த 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. யாழ்ப்பாணத்தில் கடுமையாக பெய்த மழை காரணமாக அப்பணிகள் கைவிடப்பட்டன. இந்நிலையில் மீளவும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் கடந்த 3ஆம் தேதி முதல் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை வரையில் காலை 8:30 மணி தொடக்கம் இரவு 11 மணி வரையில் வீதி மூடப்பட்டு காப்பீட்டிடும் பணிகளுக்காக வேலைகள் முன்னெடுக்கப்பட்டன.
கலாசாலை வீதியிலிருந்து நாங்கள் கதைக்கிறோம். வீதி அபிவிருத்தி திணைக்களத்தால் ஒரு காப்பெட் ரோட்டு அடிபட்டு கொண்டிருக்குது. அந்த காப்பெட் ரோட் வந்து இந்த குட்டி பிள்ளையார் தான் பெண்டோட நிறுத்தப்பட்டுள்ளது. காரணம் கேட்டால் இன்ஜினியர் சொல்கிறார், ஒதுக்கப்பட்ட நிதி அவ்வளவுதான், அதுக்கு மிஞ்சி இஞ்சால வராதென்று. ஆனால் இந்த கலாசாலை வீதி வந்து ஆரம்பிக்கிறது ஆடியபாதம் ரோட்ல இருந்து தான் இந்த வீதியை ஆரம்பிக்குது. அப்போ இந்த வீதியை ஆரம்பிக்கிற ரோட்ல இருந்து போட்டிருக்கலாம். இவர்கள் அப்படி போடாமல் அங்கே இருந்து பின்பக்கத்தால் ராச வீதி பாதையால இருந்து ஆரம்பித்து கொண்டு வந்தபடியால் மிச்ச வீதிகளை சேதமாக்கி விட்டுள்ளார்கள். கலாமன்றம் தாஸ்கர் ஏரி எல்லாத்தையும் சேதமாக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த வீதிகளை இடைக்கிட இப்படி போட்டு நிப்பாட்டுறதால எங்களோட பயணங்கள் சரியான முறையில் தடப்படுகிறது. நாங்கள் இந்த வீதியை பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. அடுத்தது இன்னொன்று பார்க்க போனால் இந்த வீதியை பயன்படுத்துகிறார்கள், சந்தைக்கு வாராக்கள் அதிகமாக காணப்படுகிறார்கள். அப்போ இந்த வீதியை பயன்படுத்துகிற மக்களுக்கு இது ஒரு சரியான இடைஞ்சலாக காணப்படுகிறது. எனவே இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனே கவனத்தில் மேற்கொண்டு இந்த வீதி முழுவதையும் சரியான முறையில் காப்பீட்டு அடித்து மக்கள் பாவனைக்கு தர வேண்டும் என்பது எங்களது விருப்பமாக உள்ளது. இதனை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மன்னார் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ஜீவபுரம் கிராமத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 20 குடும்பங்களுக்கு நேற்றைய தினம் சுசி பண பரிமாற்ற நிறுவனத்தினால் உலர் உணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக மன்னார் மாவட்டத்தில் பெய்த கடுமழை காரணமாக சாந்திபுரம் ஜீவபுரம் கிராமம் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மன்னார் பிரதேச செயலகத்துடன் இணைந்த சுசி பண பரிமாற்ற நிறுவனம் முதற்கட்டமாக 30 உலருணவு பொதிகளை சாந்திபுர கிராமத்துக்கு வழங்கியதற்கு மேலதிகமாக நேற்றைய தினம் மன்னார் பிரதேச செயலகத்தில் ஜீவபுரத்தை சேர்ந்த 20 குடும்பங்களுக்கு வழங்கி வைத்துள்ளது.
குறிப்பாக வெள்ளத்தின் போது முகாம்களுக்கு செல்ல முடியாத நிலையில் வீடுகளில் இன்னல்களுக்கு மத்தியில் வசித்த குடும்பங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு அரிசி, சீனி, பருப்பு, சோயா உள்ளடங்கலான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீபன், எமிலி நகர் கிராம சேவகர் சுசில், சுசி நிறுவனத்தின் பங்குதாரர்கள் இணைந்து குறித்த உலருணவுப் பொருட்களை வழங்கி வைத்தனர். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட 14 ராமேஸ்வர மீனவர்களையும் எதிர்வரும் 19ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்று வியாழக்கிழமை உத்தரவிட்டார். ராமேஸ்வர மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று காலை மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் தலைமன்னார் கடற்படையினரால் நேற்றைய தினம் அதிகாலை கைது செய்யப்பட்டனர். 2 இந்திய இழுவை படகுகளில் மீன்பிடியில் ஈடுபட்ட 14 இந்திய மீனவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களுக்கு இழுவை படகுகளும் தலைமன்னார் கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டது. தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை நேற்றைய தினம் மதியம் மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளுக்கு பின்னர் நேற்று மாலை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதிவான் குறித்த 14 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 19ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். நத்தார் பண்டிகை வருகின்ற நிலையில் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு அதிகரித்து விலையும் காணப்படுவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ஒரு தேங்காய் 180 தொடக்கம் 200 ரூபாய் வரையில் விற்பனையாகின்றது. இதேவேளை நாட்டு குத்தரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுகின்ற போது 280 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகின்றது. சமையல் எரிவாய்க்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. நாளாந்த கூலி வேலைக்கு செல்கின்ற தொழிலாளர்கள் தற்போது மழை காரணமாக தொழில்கள் இல்லாத நிலையில் தாம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கவலை தெரிவிக்கின்றனர். பண்டிகை காலம் நெருங்குகின்ற நிலையிலாவது அரசாங்கம் அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்து பொருட்கள் தட்டுப்பாடு இன்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
அரிசி 220 ரூபா விற்க சொல்லியிருக்கு. ஆனால் நாட்டில் அரிசி இல்லை வாங்குறதுக்கு, சரியா? கேஸ் இல்லை. நாங்கள் இப்போ பண்டிகை காலம் கொண்டாடுறோன்னா கேஸே வேண்டாம், புதுசாக வேண்டுறதுக்கே கேஸ் இல்லை, பழசும் இல்லை. நாங்கள் எங்கே வாங்குறது? நீங்கள் தான் இதெல்லாம் அரசாங்கம் எங்களுக்கு எடுத்து தரணும். நாட்டில் எப்படி ஜனங்கள் கஷ்டப்படுறது துன்பப்படுறதுகளை கேட்டு தரணும்.
60 ரூபா விற்ற தேங்காய் வந்து 150 ரூபாய்க்கு மேற்பட்டு போயிருக்கு. அதாலேயும் எங்களுக்கு கடும் எல்லா பக்கத்தாலேயும் எங்களுக்கு கடுமையான பாதிப்பு. அதை விட கேஸ் வந்து நாளாந்தம் விலை ஏறிக்கொண்டு தான் இருக்க ஒழிய குறைப்பு தன்மையும் இல்லை. அரிசியெல்லாம் இப்போ முதல் 200 ரூபா விற்ற அரிசி வந்து இப்போ 280 ரூபாய்க்கு ஆயிருக்கு. அப்போ எங்கள்கிட்ட நாளாந்த உழைப்பு வந்து வருமானம் வந்து காண போதாமல் இருக்குது. இதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து எங்களுக்கு ஒரு அதுக்கான நடவடிக்கை எடுத்து நல்ல ஒரு தீர்வை செய்து தருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பார்க்க போனால் கேஸ் கூட இன்றைக்கு இந்த கடையில் பெரும்பாலும் கேஸே இல்லை. அப்படியான ஒரு நிலைமையில் இன்றைக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கின்றது. இதுக்கு ஒரு சரியான தீர்வினை தற்பொழுதைய பதவியேற்றுள்ள அரசாங்கம் நாட்டு மக்கள் அனைவருக்கும், எங்களுக்கு மாத்திரமல்ல பல பல இடங்களிலும் இப்படியான நிலைமை இருக்கின்றது. அதை ஒரு பரிசீலித்து உரிய அதிகாரிகள் மூலமாக பரிசீலித்து இதுக்கு உரிய ஆன தீர்வினை வழங்கணும் என்று இன்றைய நேரத்தில் அதிகாரிமாரையும் அரசாங்கத்தையும் நாங்கள் பணிவாக வேண்டி நிற்கின்றோம்.
இந்த பண்டிகை காலம் இருந்தபடியால் வெகு சீக்கிரமாக அரிசி, இந்த கேஸ் சிலிண்டர், மற்ற தேங்காய் இதுகளை விலைகளை குறைத்து எமக்கு ஒரு நிவாரணத்தை தரும்படி இந்த அரசாங்கத்தையும் எமது எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் பெர்லாண்டோ பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.0 பதிவானது. வடக்கு கலிபோர்னியா கடற்கரை பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலநடுக்கத்தால் அங்குள்ள கட்டிடங்கள் குலுங்கின. இதனால் பீதியடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியே ஓடி வந்தனர். சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டதால் மக்கள் அச்சமடைந்தனர். சிறிது நேரத்தில் சுனாமி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்ற செய்தி வெளியானது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து இதுவரையும் எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. ஆப்பிரிக்காவில் மர்ம காய்ச்சலால் இதுவரையில் 79 பேர் உயிரிழந்துள்ளனர். தலைவலி, காய்ச்சல் போன்ற அறிகுறிகளுடன் அறியப்படாத நோய் கொங்கோ ஜனநாயக குடியரசில் வேகமாக பரவி வருகிறது. இந்நோய் காரணமாக கடந்த நவம்பர் 10ஆம் தேதி முதல் கொங்கோவில் இதுவரையில் 300 பேரை பாதிப்படைந்துள்ளனர். இந்த மர்ம நோய் காய்ச்சலால் தலைவலி, இருமல், சுவாச பிரச்சினை மற்றும் இரத்த சோகை போன்ற அறிகுறிகள் ஏற்படுத்துவதாக அந்நாட்டின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இறந்தவர்களில் பெரும்பாலானோர் 15 முதல் 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அடையாளம் காணப்படாத காய்ச்சல் போன்ற நோய் தென்மேற்கு கொங்கோவில் உள்ள குவாங்கோ மாகாணத்தில் கண்டறியப்பட்டது. நோயின் தன்மை குறித்து கண்டறிய குவாங்கோ மாகாணத்துக்கு குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மர்ம காய்ச்சல் தொடர்பாக மக்கள் அமைதியாகவும் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு அரசு வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இச்சந்திப்பில் மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி குறித்து விசேட அவதானம் செலுத்தப்பட்டதுடன் சூரிய சக்திகள் வேலைத்திட்டம் தொடர்பிலும் விரிவாக ஆராயப்பட்டது. ஒப்பந்தம் செய்யப்பட்ட வேலைத்திட்டங்களை மீளாய்வு செய்து அவற்றில் பயனுள்ள வேலைத்திட்டங்களை விரைவில் ஆரம்பிக்குமாறு வலியுறுத்திய ஜனாதிபதி, ஒப்பந்தம் செய்யப்பட்ட வேலைத்திட்டங்கள் செயற்திறன் அற்றவையாக காணப்படும் பட்சத்தில் அவை தொடர்பில் உரிய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார்.
வலுசக்தி அமைச்சர் மின் பொருளியாளர் குமார ஜெயக்கொடி, இலங்கை மின்சார சபை தலைவர் கலாநிதி திலக் சியாம்பலப்பிட்டியா, இலங்கை நிலை பெறுதகு வேலு அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் DMWJ Bandara, இலங்கை மின்சார நிறுவன தலைவர் பொருளியலாளர் ஜனக அலுத்கே, இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DJ Rajakaruna உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் பலர் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர். கொழும்பு கோட்டை பகுதியில் உள்ள கோட்டலோற்றில் ஏற்பட்ட தீயை அணைக்க 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டு தீ முற்றாக அணைக்கப்பட்டுள்ளதாக தீயணைப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பொருளாதார மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சி இலக்குகளை அடைத்துக் கொள்வதற்கு அமெரிக்காவினால் எத்தகைய உதவிகளை வழங்க முடியும் என்பது குறித்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உயர்மட்ட பிரதிநிதிகளின் சந்திப்பில் ஆராயப்பட்டுள்ளது. தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கு பொறுப்பான அமெரிக்க ராஜாங்க உதவி செயலாளர் டொனால்ட் லூ தலைமையில் சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரத்தின் பிரதி உதவி பணிப்பாளர் அஞ்சலி கவுர் மற்றும் திரைசேரியின் பிரதி உப செயலாளர் ரொனால்ட் கப்ரத் ஆகியோர் அடங்கிய அமெரிக்க உயர்மட்ட பிரதிநிதிகள் குழுவினர் நேற்றைய தினம் காலை கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக நாட்டை வந்தடைந்துள்ளனர். இதன்படி அமெரிக்கா திரைசேரியின் பிரதி உதவி செயலாளர் ராபர்ட் கப்ரெட் மற்றும் திரைசேரியின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் நிதியமைச்சில் நடைபெற்றது. இச்சந்திப்பில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கும் கலந்து கொண்டார். இதன்போது இலங்கையின் பொருளாதார மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சி இலக்குகளை அடைந்து கொள்வதற்கு அமெரிக்காவினால் எத்தகைய உதவிகள் வழங்க முடியும் என்பது குறித்து நிதியியல் மீளெழுச்சி தன்மையை வலுப்படுத்தக்கூடியவாறான இரு நாடுகளுக்கும் இடையிலான கூட்டிணைந்த வாய்ப்புகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. 1980களில் மக்கள் விடுதலை முன்னணி இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி மக்களை கொலை செய்யும் போது அதற்கு எதிராக ரேணுகா பெரேரா முன்னின்றவர். அவ்வாறான ஒருவரை இந்த அரசாங்கம் கைது செய்வது அரசியல் பழிவாங்கலை என்று நாம் பார்க்கின்றோம். நாட்டு மக்கள் பொய் கூறி அதிகாரத்துக்கு வந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தற்போது வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் மக்களை திசை திருப்பவே இவ்வாறு கைதுகளை மேற்கொள்கின்றது என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் அமைந்துள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கட்சியின் நிர்வாக உறுப்பினர் ரேணுகா பெரேராவின் கைது தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரில் உள்ள யூதர்களின் வழிபாட்டு தலத்துக்கு இனம் தெரியாதவர்கள் தீ வைத்துள்ளனர். வெள்ளிக்கிழமை அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் அந்த பகுதிக்கு சென்ற வேளை யூதர்களின் வழிபாட்டு தலம் முற்றாக எரியுண்ட நிலையில் காணப்பட்டது. அதிகாலை வேளையில் வழிபாட்டுக்கான சிலர் யூதர் வழிபாட்டு தலத்துக்குள் காணப்பட்ட வேளை அது தீமூட்டப்பட்டது என சமூக தலைவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதன் காரணமாக ஒருவர் காயமடைந்துள்ளார். வேணுமென்றே மேற்கொள்ளப்பட்ட வன்முறை என கருதுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது சமூகத்தின் பகைமை உணர்வை ஏற்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் தெரிவித்துள்ளார். சர்வதேச பிணைமுறை பத்திரங்களில் இருந்து பெற்றுக்கொண்ட கடன் மோசடியானது என்று விமர்சித்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒப்பந்தம் கைச்சாத்துவதற்கு முன்னரே கடன் செலுத்துவதற்கு நிதி ஒதுக்கியுள்ளது. ஆடை அணிந்து கொண்ட வணிக கடன் தொடர்பான ஒப்பந்தத்தை அரசாங்கம் கைச்சாத்திட போகின்றது என்று கேட்க தோன்றுகின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹபீர் ஹாசிம் தெரிவித்தார். மதுவரி அனுமதி பத்திரங்களை வழங்குவதில் ஒழுங்கான முறைமையொன்றை பின்பற்றுமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்தார். மதுவரி திணைக்களத்தில் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். அதிகாரிகள் தமது அதிகாரங்களை பயன்படுத்தி சட்டத்துக்கு முரணான விடயங்களை மேற்கொள்ளக்கூடாது எனவும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் சட்டத்தை அமல்படுத்துவது அவசியம் எனவும் வலியுறுத்திய ஜனாதிபதி உரிய நேரத்தில் வரி அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கினார். மதுவரி வசூலிப்பதில் உள்ள சிரமங்கள் மற்றும் அதில் இடம்பெறும் முறைகேடு குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் அறிவிக்கப்பட வேண்டிய வரியை வசூல் செய்தல், கருப்பு பட்டியலில் உள்ள நிறுவனங்கள் மற்றும் வரி வசூலிக்க முடியாத நிறுவனங்களில் அனுமதி பத்திரங்களை தடை செய்தல் போன்ற புதிய முறைமைகள் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. அத்துடன் வரி அறவிடுதல் செய்யும் போது தற்போதுள்ள சட்டத்திட்டங்களில் காணப்படும் குறைபாடு தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டதுடன் வரி அறவீடு ஏற்பட்டுள்ள பிரச்சினை மற்றும் மதுவரி உத்தியோகத்தர் ஆட்சேர்ப்பு முறையில் உள்ள குறைபாடுகள் தொடர்பிலும் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. மதுவரி திணைக்களத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் மக்களிடையே நல்ல அபிப்பிராயம் கிடையாது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டின் பொருளாதாரத்துக்கு சாதகமான வகையில் அந்த நிறுவனங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். அதேவேளை உற்பத்தி மற்றும் பொதியிடல் செயற்பாட்டில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் அதிகாரிகளால் ஜனாதிபதிக்கு தெளிவூட்டப்பட்டதோடு செயற்கை கள்ளு பாவனையினால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பு தொடர்பிலும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனை இன்று பொது பயன்பாடு ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் யோசனை இன்று வழங்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் கலாநிதி திலக் சியாம்பலப்பட்டி தெரிவித்தார். கடந்த அரசாங்கத்தின் போது மின் கட்டணத்தை வருடத்துக்கு 4 முறை திருத்தியமைக்க வேண்டும் என முன்மொழியப்பட்டது. ஆனால் 2023 3 முறையும் இந்த ஆண்டு 2 முறையும் மின் கட்டணம் திருத்தப்பட்டது. எவ்வாறாயினும் தற்போதைய அரசாங்கம் வருடத்துக்கு 2 முறை மின் கட்டணத்தை திருத்த திட்டமிட்டுள்ளது. அதன்படி அடுத்த வருடத்தில் முதல் 6 மாதங்களுக்கான கட்டண திருத்தம் இன்றைய யோசனையில் முன்வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவில் இன்று வழங்கப்படவுள்ள யோசனை அடுத்த வருடம் ஜனவரி 3ஆம் வாரத்திலிருந்து நடைமுறைப்படுத்த வாய்ப்புள்ளது. இதேபோல இந்த வருடம் டிசம்பர் மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள மின்சார கட்டணம் திருத்தம் தொடர்பான யோசனையை இலங்கை மின்சார சபை கடந்த அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி பொது பயன்பாடு ஆணைக்குழுவிடம் வழங்கியிருந்தது. மின் கட்டணத்தை 6% குறைக்க முன்மொழியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பொது பயன்பாடு ஆணைக்குழு கொடுக்கப்பட்டுள்ள திட்டத்தின் 3 முக்கிய பிழைகளை சுட்டிக்காட்டி அதை சரி செய்து முன்மொழிவை சமர்ப்பிக்குமாறு மின்சார சபையிடம் அறிவித்திருந்தது. 2025ஆம் ஆண்டுக்கான பாதீடு முன்வைக்கப்படும் வரையில் அரசு செலவினங்களை மேற்கொள்வதற்கான கணக்கு வாக்கு பணம் மற்றும் இந்த வருடத்தில் எஞ்சிய காலப்பகுதிக்கான அத்தியாவசிய செலவுகளை முன்னெடுப்பதற்கான குறை மதிப்பீட்டு ஒதுக்கம் மீதான வாக்கெடுப்பு இன்று இடம்பெறவுள்ளது. கணக்கு வாக்கு பணத்தின் கீழ் 1402 பில்லியன் ரூபாய்க்கும் அதிக நிதியும் குறை மதிப்பீடு ஒதுக்கத்தின் கீழ் 215 பில்லியன் ரூபாய்க்கும் அதிக நிதியையும் நிறைவேற்ற எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரையிலான 4 மாதத்துக்கான அரசு சேவைகளை கொண்டு செல்வதற்கு அவசியமான நிதி இந்த கணக்கு வாக்கு பணத்தினூடாக ஒதுக்கப்படும். இந்த கணக்கு வாக்கு பணத்தினூடாக அதிக நிதி போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த தொகை 2,20,006 பில்லியன் ரூபாவாகும். இந்த முறை இடம்பெற்ற பொது தேர்தலுக்கான வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை கையளிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இதனை தெரிவித்தார். கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட 8361 வேட்பாளர்களில் இதுவரையில் 1985 பேர் மாத்திரமே வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். 690 அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களில் இதுவரையில் 106 அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்கள் மட்டுமே உரிய சமர்ப்புகளை செய்துள்ளன. அத்துடன் தேசிய பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ள 527 வேட்பாளர்களில் 57 பேர் மாத்திரமே வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை கையளித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
சிலாபத்திலிருந்து பாணத்துறை நோக்கி பயணித்த புகையிரதம் சீதுவா புகையிரத நிலையத்துக்கருகில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புத்தளம் மார்க்கத்தில் செய்யும் ரயில் தாமதம் ஏற்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதனை மீளமைக்க தேவையான பணிகள் துரித கதியில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. விவசாயிகள் தங்கள் வயல்களில் வனவிலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதம் குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியும் என விவசாய கால்நடை காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்த் தெரிவித்தார். வனவிலங்குகள் குறிப்பாக குரங்குகளால் பயிர்கள் சேதப்படுத்துவது பாரிய பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் வனவிலங்குகளால் ஏற்படும் சேதம் விவசாயிகளுக்கு மட்டுமின்றி பொதுமக்களுக்கும் பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். விவசாயிகள் தங்கள் வயல்களில் வனவிலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதத்தை தவிர்க்க எடுக்க நடவடிக்கைக்கு எதிராக எந்த சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படாது என்று அவர் கூறினார். விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் பொறுப்பை அமைச்சு ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அது விரைவில் தீர்க்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். தேங்காய் விலை 220 முதல் 230 ரூபாய் வரையில் வர்த்தகர்கள் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். கொழும்பு, கண்டி, ரத்னபுரி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் உள்ள வர்த்தகர்கள் தேங்காய்களை தங்களுடைய விலைக்கே விற்பனை செய்வதாக நுகர்வோர் கூறுகின்றனர். தேங்காய் விலை உயர்வால் புத்தாண்டுக்கு பால்சோறு சமைப்பது கூட பிரச்சினையாகிவிட்டதாக பொதுமக்கள் குறிப்பிடுகின்றனர். சில பகுதிகளில் தேங்காய் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் நுகர்வோர் முறைப்பாடு செய்துள்ளனர். தேங்காய்களை அதிக விலைக்கு விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்த அரசாங்கம் தலையிடாதது ஏன் என நுகர்வோர் கேள்வி எழுப்புகின்றனர். தற்போது பெலாரஸில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான சுஜீவ ருவான்குமார அல்லது லோகுபாட்டி விடுவிக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியானது பொய்யானவை என போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் KP Manatunga Kantalai பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்தார். அவர் இலங்கைக்கு அழைத்து வருவதற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.